ரீதியில் இன்றைய நாள் எப்படி இருந்தது, எங்கே வந்திருக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
நாங்கள் வந்திருக்கோம் பேராதனிக்கு. நல்லபடியாக இருந்துச்சு. பிள்ளைகளுக்கு வந்து மனசுக்கு படுற மாதிரி அவங்களுக்கு நல்ல ஒரு மனசுக்கு பட்டிருக்கு. மக சொன்னாங்க, இப்படியெல்லாம் ஒரு கண்காட்சி ஒன்று தாக்குறதுக்கு கொடுத்து வச்சிருக்கோன்னு சொல்லிட்டு.
வாவ். ம் ம்
வர முன்னுக்கு சார், கேம் கேம்பஸுக்கு வர முன், யூனிவர்சிட்டிக்கு வர முன்னுக்கு இங்கே கால் ப வச்சது அது ஒரு சந்தோஷம்னு சொன்னாங்க சார்.
ஷா சூப்பராக சொன்னீங்க. சரியா சொன்னீங்க.
அப்போ நாங்கள் மீண்டும் எதிர்காலத்தில் நாங்கள் எப்படியுமே வந்துடுவோம்னு சொல்லிட்டு அவங்க
எப்படி எங்களுடைய டீச்சர் சார்மார் பிரின்சிபல்லாம் எப்படி?
எல்லாமே நல்லபடியும் சார்.
ஆ, நல்லா ஆர்கனைசேஷன் நல்லா இருந்துச்சா?
ஓ, நல்லாவே இருந்துச்சு சார். நல்லா பாதுகாவலாக பிள்ளைகளோட பெற்றோர்கள் ரீதியில் நாங்களும் நீங்களும் எல்லாமே நல்லபடியாக இருந்துச்சுங்க சார்.
சூப்பர் சூப்பர். ம் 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 வெரி குட். ஆ, நல்லபடியாக இருந்துச்சு.
எந்த குத்தக்குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை
எதிர்காலத்தில் இந்த மேத்ஸை சயின்ஸை படிக்க வர பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல போகிறீங்க நீங்கள்? நம்ம மாதிரி பிள்ளைகளுக்கு.
சார். அவங்க நாங்கள் பார்த்துருக்கோம் சார். இப்போ பார்க்க போனால் சார், நம்ம ரத்னபுரி டிஸ்ட்ரிக்டில் பார்க்க போனால் நம்மளுக்கு ஒரு ஆசை, நம்ம பிள்ளை இதுக்கு வந்து பூரணும், வந்துடணும்.
ஆ ஆ
வந்துச்சுன்னு சொன்னால் அது மீண்டும் ரத்னபுரிக்கு ஒரு சந்தோஷம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்போ தமிழ் மகா வித்யாலயம் தொடர்ந்து வளர்ச்சி அடைந்து பெற்றாராகி உங்கள் கைகளில் தான் பெரிய பங்கு இருக்கிறது.
தம் ஆமாம் சார்,
நீங்கள் அதை செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம்.
மீண்டும் மீண்டும் நாங்கள் ட்ரை பண்ணுவோம் சார்.
Very good.